ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, இன்று வாங்கக்கூடிய முக்கியமான 3 பொருட்கள் என்ன, ஏற்றக்கூடிய தீபம் என்ன, இதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த பொருளை எப்படியாவது இன்னைக்கு வாங்கிட்டு வந்தாலே உங்களுக்கு செல்வ செழிப்பு ஏற்படும். அது எந்த பொருள் தெளிவாக விரிவாக பூஜை செய்முறையோடு செய்து காமிக்க போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நமக்கு அம்பாள் ஞாபகத்துக்கு வருவாள். அதே மாதிரி மகாலட்சுமி தாயாரும் ஞாபகத்துக்கு வருவாள். நமக்கு எந்த ஒரு வேலையா இருந்தாலும் வெள்ளிக்கிழமை மட்டும் பூஜை செய்யறத நிறுத்தாம செய்வோம். வெள்ளிக்கிழமை நம்ம வாங்கக்கூடிய சில பொருட்கள் மூலமாக, நம்ம செய்யக்கூடிய பூஜை மூலமாக செல்வ செழிப்பு நமக்கு ஏற்படும். அது எப்படி பண்ணணும் அப்படின்றத நான் சொல்றேன். அதிகாலை வேளையில பிரம்ம முகூர்த்தத்திலேயே நீங்க எழுந்து பூஜை செய்தாலும் சரி, இந்த பூஜையை இரவு நேரம் 9 மணிக்குள்ள செய்யுங்க. வாசல்ல நல்லா சுத்தமா தெளித்து சாணம் தெளிங்க. முக்கியமாக சாணம் தெளித்து பச்சரிசி மாவால கோலம் போடுங்க. வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே மகாலட்சுமி தாயார் நம்முடைய வீட்டிற்கு வருகின்ற ஒரு முக்கியமான நேரம். சுக்கிரஹோரை வழிபாடு தவறாமல் பண்ணணும். இந்த சுக்கிரஹோரை சீக்கிரமாவே தொடங்கிடும். இந்த நேரத்துல எழுந்து நம்ம பூஜை செய்யும்போது நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். ஆனா நம்ம இந்த பூஜையை காலை நேரத்துல செய்ய மறந்துடுவோம். அப்போ இன்று இரவுக்குள்ள எப்படி செய்வது, என்ன பொருள் வாங்கிட்டு வரணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன். முக்கியமா வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு வாசனையான மலர்கள் வைங்க. தாமரை பூ வைக்கலாம், மல்லிகை பூ வைக்கலாம். முக்கியமா பாத்தீங்கன்னா பாற்கடலை கடையும் பொழுதுதான் மகாலட்சுமி தோன்றினாள் அப்படின்றது ஐதீகம். அதனால தவறாமல் இன்று நீங்கள் ஏற்றக்கூடிய தீபம் உப்பு தீபம் ஏத்துங்க. இன்றைய தினம் தவறாமல் உப்பும் வாங்கிட்டு வாங்க. கல்லுப்போ, நீங்க சமையலுக்கு பயன்படுத்துகின்ற தூள் உப்போ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, இரண்டுமே சமையலுக்கு பயன்படுத்தலாம். அதனால ஏதாவது ஒன்று தவறாமல் வாங்குங்க. இன்று காசு செலவழித்து உப்பு வாங்கணும். முக்கியமா அடுத்தது நீங்க வாங்கக்கூடிய பொருள் மொச்சை. மொச்சை அப்படின்றது சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு பொருள். இப்படி நீங்க வாங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பகவானுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். சுக்கிர யோகமும் உங்களுக்கு ஏற்படும். இதற்கப்புறமா பச்சரிசி வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வைத்து வழிபாடு பண்ணுங்க. துவரம்பருப்பு, வெல்லம், மஞ்சள், குங்குமம் இது எல்லாமே நீங்க இன்றைய தினம் வாங்குனீங்கன்னா அதுவும் விசேஷம்தான். இன்று இரவு 8:30 மணிக்கு நீங்க ஏற்றக்கூடிய முக்கியமான ஒரு தீபம் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். மகாலட்சுமிக்கு நெய்வேத்தியமாக பால் சார்ந்த பொருட்கள் நெய்வேத்தியமா வைங்க. சுக்கிரனின் அம்சம் பொருந்திய வெள்ளி பாத்திரத்துல பாலை ஊற்றி நீங்க கடவுளுக்கு நெய்வேத்தியமா வச்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம்.
பித்தளை பாத்திரத்துல நீங்க வைக்கலாம், வெண்கலத்துல வைக்கலாம். இன்னைக்கு ஆனி திருமஞ்சனமும் இருக்கு. நடராஜர் தரிசனமும் நீங்க தவறாமல் பண்ணணும். இன்று இரவு 8:30 மணிக்கு நீங்கள் ஏற்றக்கூடிய ஒரு தீபம் மொச்சை தீபம். ஒரு தட்டுல மொச்சையும் கல்கண்டும் சிறிதளவு கலந்துக்கோங்க. கல்கண்டு இல்லைன்னா சர்க்கரை கலந்துக்கோங்க. மொச்சை தீபம் தவறாமல் இன்றைய தினம் ஏத்தணும். அதே மாதிரி இன்றைய தினம் எப்படியாவது இந்த ஒரு பொருள், அதாவது மொச்சையை நீங்க வாங்கிட்டு வந்துருங்க. மொச்சை அப்படின்றது வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு பொருள். இந்த பொருளை இன்னைக்கு வாங்கிட்டு வந்து அதை நீங்க பூஜை அறையில வைத்து தீபத்தை ஏற்றும் பொழுது பசுனை தீபம் ஏத்துங்க. பசுனை தீபம் வெள்ளிக்கிழமை ஏற்றும் பொழுது செல்வ செழிப்பு ஏற்படுவது உறுதி. தவறாமல் இன்றைய தினம் ஆனி திருமஞ்சனம், அதாவது ஆனி உத்திரம், நடராஜர் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு தவறாமல் நீங்க செய்தாலே உங்களுடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட கடன் தொல்லைகள் இருந்தாலும் தீரும், செல்வ வளம் சேர ஆரம்பிக்கும். நிலைவாசலில் முக்கியமாக 3 பொருள் வைத்து வழிபாடு பண்ணணும். அது இன்றைய தினம் பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு ஆடி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை வழிபாடு. இன்றைய தினம் நிலைவாசல்ல இந்த பொருளை வைத்து நீங்க வழிபாடு செய்யும் பொழுது குலதெய்வத்தையும் உங்க வீட்டிற்குள்ள அழைக்கலாம், இஷ்ட தெய்வத்தையும் வீட்டிற்குள்ள அழைக்கலாம். மகாலட்சுமியின் தாயாரின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இன்று சொல்ல வேண்டிய பீஜ மந்திரம் ஸ்ரீம். இது மகாலட்சுமிக்கு உரிய ஒரு பீஜ மந்திரம். அதனால இன்றைய தினம் வளர்பிறை ஆனி திருமஞ்சனம், வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை வழிபாடு இரவு நேரம் 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ள பண்ணுங்க. வேலைக்கு போயிட்டு வரவங்க அதற்கப்புறமா கூட பண்ணுங்க. இரவு நேரம் பண்ண முடியாதவங்க மாலை நேரம் 5 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள பூஜை பண்ணலாம். இப்படி பூஜை பண்ணி பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் ஏற்படுவதை கண்கூடாக பார்க்கலாம். ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி. இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. உங்களுக்கு மகாலட்சுமியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.